உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம mohan jee இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து கிடைத்திருக்கின்றது. பகாசுரன், திரௌபதி திரைப்படங்களை இயக்கிய mohan jee அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதாவது திரௌபதி திரைப்படம் ரிலீஸ் ஆன நேரம் நினைக்கிறேன். அந்த திரைப்படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அந்த திரைப்படத்தை பார்த்த இளைஞர்கள் வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியை பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு இளைஞன் சொல்கிறான், என் வீட்டு பொண்ணுங்க வேறு சாதிக்கார பையனை லவ் பண்ணுச்சு அப்படின்னா ஒன்று அந்த பயலை நான் வெட்டுவேன், இல்லாட்டி என் வீட்டு பெண்கள் நான் வெட்டுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு இளைஞன் வந்து பேட்டி கொடுத்துருப்பான். அந்த பேட்டி சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாச்சு. அந்த பேட்டியில் அந்த இளைஞன் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட்டை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இன்னைக்கு ஒரு சாதிய ஆணவ படுகொலை நடந்திருக்குது. ஒரு அண்ணனே தன்னுடைய தங்கச்சியை படுகொலை பண்ணியிருக்கிறான். ஸோ அதனால் இது வந்து mohan ஜீக்கு கிடைத்த வெற்றி. அதே மாதிரி mohan jee உள்ளிட்ட சாதியவாதிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே கிடைத்த ஒரு வெற்றி. ஸோ அந்த சாதிய ஆணவ படுகொலைகள் எங்கே நடந்துச்சு, அதே மாதிரி இந்த சாதிய ஆணவ படுகொலை மையப்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உள்ளிட்ட விஜய் கட்சியை சார்ந்தவர்கள், நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு விவாதத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அந்த விவாதங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல இந்த சாதி ஆணவ படுகொலை எங்கே நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடத்தில் தான் இந்த சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்குது. வித்யா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பொண்ணு தான் சரவணன் என்று சொல்லப்படுகின்ற அவளுடைய அண்ணன் மூலமாகவே படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றாள். வித்யா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த செய்தி தெரிந்ததன் விளைவுகளால தான் சரவணன் என்று சொல்லப்படுகின்ற அண்ணன் தன்னுடைய தங்கச்சியவே வந்து படுகொலை பண்ணியிருக்கிறான். அந்த காதலன் இருக்கான் இல்லையா, அவன் தொடர்ச்சியாக வித்யாவுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்திருக்கான். ஆனால் செல்லு வந்து சுவிட்ச் ஆஃபில் இருந்திருக்குது. என்னடா சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்ற மாதிரி சந்தேகப்பட்டு விசாரித்து பார்த்ததில் அந்த பொண்ணு இறந்துருச்சு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்குது. ஸோ இதனால் காவல் நிலையத்தில் போய் அந்த பொண்ணுடைய இறப்பில் மர்மம் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த பையன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அதன் அடிப்படையில் காவல்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்கிறாங்க. விசாரணைகளை மேற்கொண்டதில் இந்த சரவணன், அதாவது அந்த பொண்ணுடைய அண்ணனே கம்பியால் அடித்து படுகொலை செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து வெளியாகியிருக்கின்றது. ஸோ வந்து காதல் விவகாரம் சம்பந்தமாக இந்த படுகொலை நடந்ததன் விளைவால் இது வந்து ஆணவ படுகொலை அப்படின்ற மாதிரி தான் சமூக வலைத்தளங்களில் எல்லாருமே பேசியிருக்காங்க. சரி, இந்த விவகாரத்தில் காவல்துறை அதிகாரிகள் எவ்வாறு கதைத்துறை அதிகாரிகளாக மாறியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப தான் ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா காதல் விவகாரம் சம்பந்தமான செய்திகள் அப்படின்ட்டாலே இது வந்து ஆணவ படுகொலை அப்படின்ற மாதிரி அந்த கிரைட்டீரியாவில் தான் வரும். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு மத்தியானம் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, இது ஆணவ படுகொலை கிடையாது, இந்த வித்யா என்று சொல்லப்படுகின்ற பொண்ணு வந்து சரியாக வந்து படிக்கவே இல்லை. சரியாக படிக்காதனால நீ காதல் பண்ணுறனால தான் சரியாக படிக்க மாட்ற, நீ சரியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கம்பியை வச்சு அடித்து படுகொலை பண்ணியிருக்கிறான் இந்த சரவணன் என்று சொல்லப்படுகின்ற அண்ணன்காரன். அதனால் இது ஆணவ படுகொலை என்ற லிஸ்ட்டில் வராது அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள் புதியதாக கதையை வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. இது இன்று நேற்று நடைபெறுவது கிடையாது. முன்னாடிலாம் காவல்துறை அதிகாரிகள் வந்து வெறும் கதாசிரியராக மட்டும்தான் இருக்கிறாங்க இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு டைரக்ஷனாகவே மாறிட்டாங்க. ஏன்னா இந்த உங்களுக்கு தெரியும், மானாமதுரையில் ஒரு புல்லட்டில் போனதுக்காக கைவிரல்கள் துண்டிக்கப்பட்டது. அந்த கைவிரல்கள் துண்டிக்கப்பட்ட அந்த இளைஞனே பேட்டி கொடுக்குறான், ஐயாசாமியே பேட்டி கொடுக்குறான். இந்த மாதிரி ச சேரிக்காரன் புல்லட்டு ஓட்டுறதே தப்பு, ஆனால் ஏன் தெருவுக்குள்ள வேற வர்றையா அப்படின்னு சொல்லி தான் வெட்டினாங்க அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவனே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் எவ்வாறு அதை மடைமாற்றம் பண்ணாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இந்த பையன் வந்து பட்ட பேர் சொல்லி அழைத்ததுனால தான் அவங்க கைவிரல்களை வெட்டினாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகளே ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. ஸோ காவல்துறை கதைத்துறையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. போடியில் அப்படிதான் ஒரு பையன் இறந்து கிடந்தான். ஹாஸ்டலுக்குள்ள பாத்ரூமில் இறந்து கிடந்தான். கேட்டதற்கு எறும்பு கடித்து இறந்திருக்கக்கூடும், எறும்பு கடிச்சுதான் ஒரு ரத்தங்கள் வந்திருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகளே வந்து கதைகளை கட்டவிழ்த்து விட்டாங்க. ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் காவல்துறை அதிகாரிகள் வெறும் கதைத்துறை அதிகாரிகளாக மட்டும்தான் இருந்துக்கிட்டு வராங்க அப்படின்றத மீண்டும் மீண்டும் அவங்களே உறுதிப்படுத்தியிருக்காங்க. சரி, இந்த ஆணவ படுகொலையை மையப்படுத்தி சமூக வலைத்தளங்களில் ஒரு சில விவாதங்கள் போயிருக்கு. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை மையப்படுத்தி தான் இந்த விவாதங்கள் போயிருக்குது. இந்த விவாதத்துக்குள்ள யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களும் இந்த விவாதங்களை மேற்கொள்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் இந்த விவாதங்களை மேற்கொள்கிறாங்க, அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் இந்த விவாதங்களை மேற்கொள்கிறாங்க. ஸோ அது என்ன விவாதம் அப்படின்றத பார்த்துருவோம். சமூக வலைத்தளங்கள்ல நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவுக்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு தோழர் வந்து ஒரு கமெண்ட் வந்து போட்டிருக்காரு. அது என்னன்னு வாட்சி காட்டுறேன். தமிழ்நாட்டில் அதிக ஆணவ கொலைகள் நடைபெறும் இடமாக இருப்பதை அண்ணன் திருமாவர்கள் வந்து குறிப்பிட்டார். அதாவது திருமானே வந்து தமிழ்நாட்டில் அதிக ஆணவ படுகொலை நடக்குது அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆணவ கொலைகளை தடுக்க தனிச்சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் அவர் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இன்னும் கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் ஆணவ படுகொலைக்கென்று தனிச்சட்டம் இயற்றவில்லை. எத்தனை காலம் விசிகா தனது வாக்கு வங்கியை திமுகவுக்கு கொடுத்துவிட்டு இப்படி கேவலமாக நடத்தப்பட போகின்றது? எத்தனை ஆண்டு காலம்தான் விசிகா தன்னுடைய வாக்கு வங்கியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுத்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக இப்படி கேவலமாக நடத்தப்பட போகின்றது. அதாவது ஆணவ படுகொலைக்கு சட்டம் இயற்றாமல் அவருடைய பேச்சை கேட்காம கேவலமாக நடத்தப்பட போகின்றது அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஆதங்கத்தை தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு தோழர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
உள்ளபடியே உங்களுடைய நோக்கங்கள் என்ன இருக்குது அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து வெளியில் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய நோக்கம் இருக்குது. அது தப்பு கிடையாது. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து ஒரு வாக்கு வங்கிகள் இருக்குது. அந்த வாக்கு வங்கியில் நம்ம ஓட் கன்சாலிடேஷனுக்காக நம்ம கட்சிக்கு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. அது தவறு கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு முப்பது ஆண்டு காலமாக இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்காக தன்னுடைய உழைப்பை செலுத்தி வாக்குகளாக திரட்டி வச்சிருக்கார் அண்ணன் தெளிச்சி தமிழ் அவர்கள். ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் அம்பேத்கரியம் வந்து சேரி பகுதிகளுக்குள்ள வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் பேசப்பட்டு கொண்டிருந்தது. வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் திராவிட கட்சிகள், அது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் உள்ளே வருவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மக்கள் எல்லாத்தையுமே ஒன்றா திரட்டி, ஓரணியில் திரட்டி, அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜி மூலமாக திரட்டி இன்னைக்கு வாக்கு வங்கிகளாக பரிணமிக்க வச்சிருக்கிறாரு. ஸோ அப்படி பட்சத்தில் ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டு கால உழைப்பு. அப்போ நீங்கள் அந்த மக்களுடைய நன்மதிப்புகளை பெறுவதாக இருந்தால் நீங்களும் என்ன பண்ணணுமா, அந்த மக்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணணும். ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் திருமாவளவன் இயற்ற சொல்றாரு, திராவிட முன்னேற்ற கழகம் கேட்கல அப்படின்னு சொல்ற நீங்க ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டத்தை இயற்றுங்கள், நாங்களும் களத்தில் இறங்கி போராட்டம் பண்றோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்தாதான் பாதிக்கப்பட்ட மக்களுடைய நன்மதிப்புகளை பெற முடியும். விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் ஆனால் எழுச்சி தமிழுடைய நன்மதிப்புகளை பெற முடியும். நமக்கு பேரலாக, அதாவது நம்ம இந்த மக்களுக்காக போராட்டம் பண்ணுறோம், நமக்கு ஈக்குவலாக அவங்களும் இந்த மக்களுக்காக போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ கூட்டணி வைப்பதில் எந்த தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி திருமானை வந்து முடிவெடுப்பதற்கு நீங்கள் என்ன ப்ரூஃப் பண்ணியிருக்கிறீங்க? மக்கள் பணியின் மூலமாக நீங்கள் என்ன ப்ரூஃப் பண்ணி ப்ரூஃப் பண்ணியிருக்கீங்க? உங்களுடைய போராட்ட குறிப்புகள் என்ன? போராட்ட குறிப்புகள் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான ஸ்பேஸ் தானாகவே உருவாகும். ஒன்றும் கிடையாதுங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை விட்டு வெளியே வந்துடுறாங்க. அவங்க கூட்டணியை விட்டு வெளியே வந்தோடனே கூடவே கம்யூனிஸ்ட் கட்சியும் வெளியே வந்துடுறாங்க. அவங்க ஏன் வெளியே வந்தாங்க? விடுதலை சிறுத்தை கட்சி வெளில போயிட்டாங்க. அவங்க வெளில போனனால நமக்கு அதிகமாக சீட்டு கிடைக்கும், நாம் உள்ளே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிருக்கலாம்ல. அந்த மாதிரி நினைக்கல. ஏன் அவங்க வெளியே வந்தாங்க? ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் களத்தினுடைய முதல்வன்கள். அவங்க எப்பொழுதே மக்களுக்காக களத்தில் இருக்கக்கூடியவர்கள். மற்ற கட்சி மாதிரி வெறும் அறிக்கை மட்டும் விட்டுட்டு வெறும் பொதுக்கூட்டம் மட்டும் போட்டுட்டு கடந்து போகின்ற நபர்கள் கிடையாது. அந்த ரெண்டு கட்சியுமே களத்தினுடைய முதல்வன்கள். அதனால் களம் ப்ளஸ் களம் எப்பொழுதுமே ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் விசிகா வெளியே வந்தோடனே கம்யூனிஸ்ட் கட்சியும் வெளியே வந்தாங்க. அவங்க மற்ற கட்சிகளை மாதிரி சும்மா வந்து வெறும் அறிக்கை மட்டும் விட மாட்டாங்க, களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணுவாங்க. மற்ற கட்சி மாதிரி வெறும் பொதுக்கூட்டம் மட்டும் போட மாட்டாங்க, களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணுவாங்க. அதிகார வர்க்கங்களை எதிர்த்து நின்று கேள்விகள் கேட்பாங்க.
சுடுதரையில் அமர்ந்து கைகளை உயர்த்தி போகிற முழக்கங்கள் இடுவாங்க. தன்னுடைய தொண்டை தண்ணியில் இருக்கிற கடைசி துளி தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி வற்றுகின்ற அளவிற்கு முழக்கமிட்டு அதிகார வர்க்கங்கள் நோக்கி கேள்விகளை எழுப்புவாங்க. அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து ரொம்ப மெர்ஜான ஒரு நபர்கள் தான் விடுதலை சிறுத்தை கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களும். அப்போ இந்த மாதிரி களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணி மக்களை செட் பண்ணி அந்த மக்கள் நன்மதிப்புகளை பெற்ற ஒரு கட்சிகள் தான் கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தை கட்சியும். அப்போ நீங்கள் அந்த கட்சிகளுடைய நன்மதிப்பையை பெறணும், நம்மளுடைய கூட்டணிக்கு அவங்க வரணும் அப்படின்னா அப்போ உங்களுடைய களப்பணியை நீங்கள் எப்படி ப்ரூஃப் பண்ணிக்கிறீங்க? நீங்கள் எப்படி ப்ரூஃப் பண்ணியிருக்கீங்க? உங்களுடைய குறிப்புகள் என்ன? போராட்ட குறிப்புகள் என்ன? நீங்கள் எதிர்பார்ப்பது என்பது தவறு கிடையாது, நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆனால் உங்களுடைய களப்பணிகள் என்னன்ற மாதிரி கேள்விகள் எழும்பும் இல்லையா? நீங்கள் ப்ராக்டிக்கலாக என்ன ப்ரூஃப் பண்ணிக்கிறீங்க, தியரட்டிக்கல் ரீதி என்ன ப்ரூஃப் பண்ணிக்கிறீங்க, என்ன என்ன ப்ரூஃப் பண்ணலை? அப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு என்பது சரி, ஆனால் உங்களுடைய நன்மதிப்புகளை விடுதலை சிறுத்தை கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் பெறுகின்ற அளவுக்கு நீங்கள் இன்னும் வளரலை அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கிற முடியும் இந்த இடத்துல. அதனால் ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற சொல்லி அண்ணன் திருமாவளவன் தொடர்ச்சியாக கேட்டே இருக்கிறாரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பண்ணவே இல்லை. எத்தனை ஆண்டு காலம் தான் வந்து விசிகாவுடைய வாக்கு வங்கியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோழர் ரொம்ப வருத்தப்பட்டு எழுதுறாரு. அப்படின்னா அப்போ உங்கள் விசிகா இருக்கிற வாக்கு வங்கியை உங்கள்கிட்ட தருவதற்கு நீங்கள் என்ன விதமான ஒரு முயற்சி எடுத்துக்கிறீங்க, உங்களுடைய களப்பணிகளை நீங்கள் எப்படி ப்ரூவ் பண்ணிக்கிறீங்க, நாங்கள் மக்களுக்கானவர்கள் தான் பாருங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் எப்படி ப்ரூவ் பண்ணிக்கிறீங்க? அது ப்ரூவ் பண்ணுற காலங்கள் எடுக்கும். அப்போ உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதா இருந்தால் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் ஈக்குவலாக நீங்கள் வந்து களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணணும். சாதாரண சாமானிய மனிதனுடைய பிரச்சனைகளுக்காக களத்தில் இறங்கணும், பெட்டிஷன் கொடுக்கணும், கலெக்டரை போய் சந்திக்கணும், அதிகார வர்க்கங்கள்ட்ட பேசணும், பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய நன்மதிப்புகளை நீங்கள் பெறணும். அவ்வாறு பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய நன்மதிப்புகளை நீங்கள் என்னைக்கு பெறுறீங்களோ, நமக்கு பேரலாக ஒருத்தர் இருக்கிறான்டா. எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் விடுதலை சிறுத்தை கட்சி வெளியில் போனோடனே கம்யூனிஸ்ட் கட்சியுமே என்னுடைய பேரல் வெளியே போயிட்டான், நானும் கூட போவேன் அப்படின்ற மாதிரி போனாங்களோ, நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய களப்பணிகள் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களுடைய நன்மதிப்புகள் என்னைக்கு பெறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் வந்து களப்பணியாளர்கள், மக்களுக்கானவர்கள், நீங்கள் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக களத்தில் இறங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த கட்சிகள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. அது வரைக்கும் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் அவர் இருக்கிறாரு அதை மட்டுமே விமர்சனம் பண்ணாமல் பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய நன்மதிப்புகளை எவ்வாறு பெற முடியும் அப்படின்றத நீங்கள் முயற்சி பண்ணணும். வெறும் குறைகள் கூறுவதை மட்டும் விட்டுட்டு பாதிக்கப்படுகின்ற மக்கள் நன்மதிப்பையை பெற பாருங்க. உங்களுக்கு ஈக்குவலுங்க நாங்கள், உங்களுடைய களப்பணி என்ன களப்பணி, நாங்கள் களப்பணி பண்ணுறோம் பாருங்க, உங்களோட நீங்கள் அதிகமாக நாங்கள் பண்ணிட்டோம் பாருங்க, எங்கள் கூட நீங்கள் தாராளமாக கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்போ நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் குறை சொன்னீங்க அப்படின்னா, ஆமாங்க விசிகாவோட இவங்க தான் ரொம்ப அதிகமாக வந்து களப்பணி பண்ணியிருக்கிறாங்க, அப்போ அவங்களோட கூட்டணி வைப்பதில் தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி அனைத்து தரப்பு மக்களுமே வந்து தங்களுடைய குரலை ரைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
அப்போ நீங்கள் தியரிட்டிக்கல் ரீதியாகவும் ப்ராக்டிக்கல் ரீதியாகவும் ப்ரூஃப் பண்ணாமல் ஆணவ படுகொலைகளுக்கு வந்து திருமான சட்டம் இயற்ற சொல்றாரு, அவர் இயற்ற மாட்டாரு. அப்போ எத்தனை ஆண்டு காலம் தான் இவருடைய வாக்கு வங்கி அங்கே கொடுப்பாரு, நீங்கள் எங்களுக்கு தாங்க அப்படின்ற மாதிரி எப்படி நீங்கள் கேட்க முடியும்? உங்களை நீங்கள் ப்ரூஃப் பண்ணாதானா தைரியமாக நீங்கள் கேட்க முடியும். வாக்கு வங்கி அங்கே கொடுக்காதீங்க எங்கிட்ட கொடுங்கன்னு கேட்க முடியும். உங்களுக்கு நீங்கள் ப்ரூஃபே பண்ணல அப்படின்னா நீங்கள் எப்படி கேட்க முடியும்? அதனால் இந்த மாதிரி நிறையா முரண்பாடுகள் எல்லாமே இருக்குது. உங்களுடைய இலக்கு, உங்களுடைய நோக்கம் என்பது சரிதான். நாங்கள் இனி வரப்போம் காலம் கரெக்டாக இருப்போம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். பட் கள அரசியல் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். சாதி சார்ந்த விடயங்கள் இன்று வருகின்ற பொழுது எங்கள் சாதிகள் முக்கியம் கிடையாது, ஓட் கன்சாலிடேஷன் முக்கியம் கிடையாது, பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய தீர்வுகள் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி நீங்கள் களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணி உங்களை நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறப்ப தான் நீங்கள் தைரியமாக விசிகா நோக்கி கேள்விகள் தூக்கி முன்னாடி வைக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஓகே, ஆணவ படுகொலைகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சட்டம் இயற்றவில்லை அப்படின்றது நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி தான் நீங்கள் கேள்விகள் தூக்கி முன்னாடி வைக்கணுமே ஒழிய, நீங்கள் வந்து திருமானை வந்து வாக்குகளை தூக்கி அங்கே கொடுக்குறாரு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னா அவர் எப்படி ஈஸியாக கொடுத்துருவாரா? முப்பது ஆண்டு கால அரசியல் அவர் அவர் முப்பது ஆண்டு காலம் அரசியலில் இருந்து மக்களுக்காக போராட்டம் பண்ணி தன்னுடைய வாழ்நாளை தொலைச்சு வாக்குகளை ஒரு திரட்சியாக சேர்த்து வச்சிருக்கிறாரு. அவர் எப்படி உடனே கொடுப்பாரு? ஸோ இந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரூஃப் பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. உங்களை முதல்ல நீங்கள் ப்ரூஃப் பண்ணுங்கள், தானாக அனைத்து கதவுகளுமே திறக்கும் என்பதனை கூறிக்கொண்டு, ஆணவ படுகொலைகள் தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதனையும் கூறிக்கொண்டு, அதே வேளையில் காவல்துறை அதிகாரிகள் கதைத்துறையாக மாறாமல் உள்ளபடியே இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பியோடு புரட்சி சென்று புரட்சம்ப வரை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.